இப்போ சமீபத்தில் ஜோதிகாவோட ஒரு ஃபோட்டோ ஒன்று பயங்கரமாக வைரலாச்சு. அவங்க வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு போகிறாங்க, அவங்க என்ன காஸ்டியூம் போடணும்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அதை பற்றி பயங்கரமான விமர்சனங்கள், எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேச முடியுமோ அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. அவ்வளோ கொச்சையான விமர்சனம், இதெல்லாம் தேவையா? ஏன் ஜோதிகா வந்து அப்படி குறிவைக்கப்படுறாங்க?
அ அதாவது இது வந்து ஒரு எப்படி சொல்றது? ஃபார்ச்சுனேட்டா, அன்பார்ச்சுனேட்டான்னு சொல்ல முடியாது. கங்குவா படத்துக்கு வந்து ப்ரமோஷன்ஸ் அதுன்னு சூர்யா பயங்கரமான வேலையில இருக்கும்போது, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆடை சுதந்திரம் எல்லாருக்குமே உண்டு. அ பெண்கள் என்ன மாதிரியான ஆடை அணியணும், எப்படி போடணும் அப்படின்னு அந்த கட்டுப்பாடு விதிக்கிறதுக்கு, அ நம்ம வந்து அயல்நாட்டிலேயோ, வேற ஒரு இதுலயோ இல்ல. நம்ம ஊர்ல நமக்கு ஆடை சுதந்திரம் உண்டு. ரெண்டு விஷயம் இதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஒ ஒருத்தவங்க போடுற ஆடை வந்து, அ இன்னொருத்தவங்களுக்கு வந்து ஏதாவது பாலுணர்வ தூண்டுற மாதிரி இருக்கக்கூடாது. இல்ல அத வந்து அப்யூஸ் பண்ற மாதிரி இருந்துறக்கூடாது அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா இப்போ அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற கலாச்சாரம், நாகரீகத்துல வந்து எல்லாமே மாறிருச்சு. இப்போ மாடர்ன் ட்ரெஸ் அப்படிங்கிறது ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. இப்போ முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க சின்ன வயசுல கிரிக்கெட் விளையாடும்போது, விவரம் தெரியாத வயதுகள்ல விளையாடும்போது, இப்போ ஒரு கிராமத்துல விளையாடுறோம் அப்படின்னா, ஒரு பம்பு செட்ல வந்து பெண்கள் வந்து அ குளிக்கிறாங்க அப்படின்னா, அ வெறும் பாவாடை மட்டும் தான் நாங்க பாட்டுக்கு கிரிக்கெட் விளையாடிருப்போம். அக்கா அந்த பால் எடுத்து கொடுங்கன்னு பேசுவோம். எங்களுக்குள்ள அந்த ஒரு கவர்ச்சி தெரியாது. அவங்க அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. ஸோ இந்த கவர்ச்சி தெரியாம அது விளையாடும்போது அது பாட்டுக்கு இருந்தாங்க. இங்க வந்து எங்க இது ஒரு பிரச்சனையா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ பெண்களுக்கு ஆடை சுதந்திரம் அவங்களுடைய முழு உரிமை. அ ஆனா ஜோதிகாவ எடுத்துக்கோங்களேன். ஜோதிகா வந்து சினிமால நடிச்சிருக்காங்க. அ மாடர்னா நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து சிவகுமார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மனிதர். அ அவருக்குன்னு ஒரு இந்த சினிமாக்குள்ளேயும் சரி, வெளியிலயும் சரி ஒரு நல்ல பெயர் இருக்கு. அவர் இன்னுமே கூட்டு குடும்பம் அப்படிங்கிற அந்த ஒரு கலாச்சார பாண்டிங்லேயே இருக்கக்கூடியவர். அ எல்லார்கிட்டயுமே சக மரியாதையோடயே பழகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அவருக்கு இன்னமும் எல்லாருமே மரியாதை கொடுக்க போறாங்க. ஸோ அவர் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறவர். அ அதே மாதிரி தீவிர முருகர் பக்தர் வேற. இந்த மாதிரி நிறைய ஐடென்டிட்டி அ சூர்யாவுடைய குடும்பத்துக்குள்ள இருக்கு. அதுலயும் குறிப்பா சிவகுமார் அப்படிங்கிற அந்த இதுல இருந்து அவ்வளோ ஐடென்டிட்டி இருக்கு. இப்போ அங்க வந்து சினிமா நடிகை ஒருத்தவங்க உள்ள போறாங்க அப்படின்னும் போது, இவங்களுமே வந்து நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்லாம் இல்ல. அவங்க சினிமாவை அப்படியே முழுக்கு போட்டாங்க. சில்லுன்னு ஒரு காதல்ல இருந்து அ தன்னோட குழந்தைகளை வளர்த்தாங்க. டோட்டலாவே வந்து ஒரு அக்மார்க் தமிழ்நாட்டு பொண்ணாவே தன்னை மாத்திக்கிட்டாங்க. அவங்களுடைய காஸ்டியூம் சரி, அ அவங்க வந்து மேடையில பேசுறதும் சரி, அ அவங்களுக்கு தமிழ் தெரியலைனாலும் தமிழ்ல பேச முயற்சி பண்றதும் சரி, அ எல்லார் கூடயும் பழகுறதும் சரி, அவ்வளோ விஷயங்கள் வந்து அவங்க டோட்டலாவே வந்து ஒரு தமிழ்நாட்டு அக்மார்க் பொண்ணா மாறிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் சூர்யா ஜோதிகா பேர் மாதிரி தாண்டா ஒரு பேர் வேணும் அப்படின்ற அளவுக்குலாம் அவங்க நிறைய பேர் பேசினாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருந்துச்சு. ஆனால் சமீபத்தில் அவங்களுக்குள்ள என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு ஏது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லா குடும்பத்துலேயும் நடக்கும். அதில் ஒரு பெரிய பிரச்சனையே வரும். நிறைய பேர் சொல்கிறாங்க என்னன்னா, சூர்யா பாம்பேக்கு போனதே வந்து இந்த படத்துக்காக மட்டும் கிடையாது, ஜோதிகா கோச்சுக்கிட்டு பாம்பேக்கு போயிட்டாங்க, அவங்கள போய் சமாதானப்படுத்தி கூட்டு வர்றதுக்காக கூட அங்கே போனார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அங்கே நிறைய சண்டைகள் நடந்துச்சு அப்படின்றதும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் அவங்க போகிறாங்க, கலந்துக்கிறாங்க, அவங்களுடைய ஒரு ஆடையை காட்டுறாங்க. இப்போ இது ஏன் ட்ரோல் ஆகுது அப்படின்னா, சிவகுமார் அப்படிங்கிறது அந்த ஒரு பெரிய ஐடென்டிட்டி, அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்துல எது வரைக்குமே வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருந்த ஜோதிகா திடீர்னு ஏன் வந்து இப்படி மாறணும், இப்படி மாறுறதுக்கு உண்டான காரணம் என்ன? அப்போ வந்து இவ்வளவு நாளாக நீங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, இப்போ இவ்வளோ நாளாக ஏமாத்திட்டீங்களா, இல்லை உடனே இங்கே போனதுக்கப்புறம் இப்படி மாற்றிக்கிட்டா அது சரியாகப்படுமா அப்படிங்கிற அந்த ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்குற கேள்விகள் இருக்கு இல்லையா? இதே ஜோதிகா ஆரம்பத்துல இருந்தே வந்து இந்த மாதிரி மாடர்னாகவும் ப்ளஸ் ட்ரெடிஷ்னலாகவும் இருந்திருந்தாங்கன்னா கேள்வி கேட்டிருக்க போகிறது இல்லை. ஏன்னா அது அவங்களுடைய அது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு,
இல்லை, இதுவும் கூட அவங்க விருப்பம் தானே. அவங்க எப்போ எப்படி ட்ரெஸ் பண்ணணும்னு யாரும் சொல்ல முடியாது.
அது சொல்ல முடியாது. ஆனால் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்னா, நம்ம ஒரு விஷயத்தை பார்த்து இப்படி பழகிட்டோம், நான் நான் இப்படித்தான், இவங்க இப்படித்தான் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை பார்த்து பழகிட்டோம். திடீர்னு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு தெரியுமா? ஏய் இப்படி இருந்தா என்ன திடீர்னு இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னும் போது ஒரு ஷாக் வரும். அந்த ஷாக்ல வந்து நம்ம பார்த்த ஒருத்தவங்களோட இமேஜ் மாறும்போது அது வந்து நெகட்டிவாகவும் போகும், அதை வந்து பெட்டராகவும் எடுத்துக்கிறதும் இருக்கும். ஸோ ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இது என்னன்னா, இது டக்குன்னு அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல, அது வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் போகுது. ஸோ இதுக்கும் அதுக்கெல்லாம் இது ஆக்சுவலாக வந்து ஒரு ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் தான். ஆனால் இது வந்து இவ்வளோ ஒரு கான்ட்ரவர்சி ஆகுது அப்படின்னா அந்த ஆடை அது அது ஏன்னா அவங்க அந்த ஆடை போட்டவங்க ரொம்ப மாடர்னாக தான் போட்டிருந்தாங்க, அதில் துளி கவர்ச்சியும் தெரியாது. ஆனால் அந்த போடன அந்த மாடர்ன் ஆடை வந்து என்னன்னா, இந்த குடும்பத்திலிருந்து வந்ததுனால இப்படி போட்டாங்களே. கலாச்சாரங்கிறது காலத்துக்கு ஏலாப்ப மாறி வரும்.
இன்னொன்று அவங்களுடைய ஐடியாலஜிக்கலாக அவங்க பேசக்கூடிய விஷயங்கள். இப்போ ஒரு முறை வந்து மருத்துவமனை கட்டுங்க, கோயிலை புன புனரமைக்கிறதுக்கு பதிலாக மருத்துவமனையோ இல்லை பள்ளிக்கூடங்களோ கட்டுங்கன்னா அவர் பேசின விஷயங்களெல்லாம் நிறைய பேர் விவாதிச்சாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ சூர்யா வந்து சில நேரங்களில் தேசிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், இந்த மாதிரி பொலிட்டிக்கல் வியூஸ் எல்லாம் அவர் சொல்கிறாரு.
ம்
இப்போ அதனால அவங்க வந்து குறிவைக்கப்படுறாங்க.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது சார். சரி, இது அதுதான் அந்த மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுற கதை தான் இது. ஜோதிகா அன்னைக்கு அங்கே பேசுகிறாங்க அப்படின்னா நம்ம அவங்களுடைய ஒரு ஸ்டாண்ட்ஸை மட்டும் நம்ம எடுத்து பேச முடியாது இல்லையா? இப்போது அவங்க கோவில் வந்து அதிகமாக கட்டுறதுக்கு பதிலாக வந்து நிறைய பள்ளிக்கூடங்களை கட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்றதுனால அது ஒரு விவாத பொருளாக்கணும்ல. இதை ஜோதிகா மட்டும் தான் சொல்லியிருக்காங்களா? கமல்ஹாசன் உன்னால் முடியும் தம்பி படத்துல இருக்கிற கோவிலை எல்லாம் படித்திட ப பள்ளிகள் செய்வோம்னு ஒரு பாட்டே வரும். அப்போ அப்போ கோவிலெல்லாம் இடிச்சுட்டு பள்ளிக்கூடம் கட்டுவோம்னு கமல் சொல்லிட்டாருன்னு ஏன் அங்கே வந்து யாருமே பிரச்சனை பண்ணல? இப்போ சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு, எல்லாருமே வந்து தடியெடுத்தவன் தண்டல்கார மாதிரி கையில் எல்லாருக்கிட்டையுமே ஒரு ஃபோன் இருக்குது. அப்போ ஃபோன் இருக்குது அப்படின்னும் போது ஒரு விஷயத்தை நம்ம எங்கடா சென்சிட்டிவ் ஆக்கலாம், இல்லை எங்கே சென்சிடைஸ் ஆக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸில் வந்து சில விஷயங்கள் பண்ணும்போது தப்பு இருக்கும். மேபி அவங்க ஒரு ஆங்கிளில் சொல்லும்போது என்னன்னா, பல் கல்வி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக ஒரு உதாரணம் ஒன்று சொல்லிக்கலாம். மேபி அது பேட் எக்ஸாம்பிள்.
பட் அதுக்காக வந்து அவங்க சொன்ன விஷயம் தப்பான விஷயம் கிடையாது இல்லையா? இப்போ அவங்க ஆடை வந்து போட்டிருக்காங்க, அந்த ஆடை மாடர்னாக இருக்குது, அவங்க ஆடை அவங்க விருப்பத்துக்கு அவங்க போட்டிருக்காங்க. ஆனால் அது வந்து பார்க்குறவங்களுடைய பார்வையில் அது தப்பாக இருக்குன்னா இவங்களே நம்ம குறை சொல்ல முடியாது. அது வரைக்கும் அவங்க பார்த்த ஜோதிகா வேறு, திடீர்னு இப்படி மாறி இருக்கிற ஜோதிகா வேறு. ஸோ இப்படி இருக்கிற ஜோதிகாவை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இப்போ சன்னி லியோன் வந்து மாடர்னாக இருந்தவங்க திடீர்னு வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ஒரு இதில் வராங்க அப்படின்னா நம்ம சன்னி லியோனா இது அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல. அப்போ அவங்களோட மைண்ட் செட்டு மாறுதுல்ல. அப்போ மைண்ட் செட்டு மாறும்போது என்ன சன்னி லியோன் நம்ம இப்படி பார்த்தா சன்னி லியோன் இப்படி இருக்காங்க அப்படின்னும் போது மைண்ட் செட்டு மாறுதில்ல. அது மாதிரி தான் இதுவும். இது கொஞ்ச நாள் ஆகும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து போயிடும். ஆனால் இது என்னன்னா எங்கே போய் சஃபர் ஆகும் அப்படின்னா, இது கங்குவா படம் அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்தை வந்து தேவையில்லாமல் அதை வந்து பொலிட்டிசைஸ் பண்ணி இந்த படத்தோடைய பிஸ்னஸ்க்கு அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு மட்டும் தான் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது.